பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான கடுவெளி சித்தர் முன்னாடி இங்க ஒரு நாள் சிவனுக்கு அபிஷேகம் நடக்குது. அப்போ அங்க ஒரு பெண் நடனமாட அவ காலில் இருந்த ஒரு சலங்கை கண்டு கீழே விழுது. சிவசிந்தையில ஆழ்ந்திருந்த கடுவெளி சித்தருக்கு சிவனுக்கு பூஜிக்கும் வேலையில பாதியில நடனம் நிக்கிறது பிடிக்காம தன்னோட கையால அந்த சலங்கையை எடுத்து அவ காலில் கட்டி விடுறாரு. இதை பார்த்து அங்கிருந்த மக்களும் மன்னனும் என்ன இவர் பெண்ணோட காலெல்லாம் தொடுறாரு, ஒரு வேளை இவர் பெண்ணாசை பிடிச்சவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க. மற்றவங்க மனசில் தன்னை பற்றி இழிவான ஒரு எண்ணம் தோன்றதுக்கு எப்படி நீ அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மேலே கோபம் அடைஞ்ச கடுவெளி சித்தர் சிவனை நோக்கி கடுமையான கோபத்தோட பாட ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் பாடும்போது அங்கிருந்த சிவலிங்கத்தோட தலை மூணா வெடிச்சு செதறுது. இப்படி ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் அங்கிருந்த எல்லாரும் தங்களோட தவறை உணர்றாங்க. உணர்ந்து கடுவெளி சித்தர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மனமிறங்கின கடுவெளி சித்தர் மீண்டும் பாட்டு பாடி உடைஞ்ச பாகத்துங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணுறாரு. ரெண்டு பாகம் மட்டும்தான் ஒன்று சேருது, மூணாவது பாகம் ஒன்று சேரல. அப்படி சேராத பாகம் இன்னும் இரும்பையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு.